வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். டீலிமிட்டேஷனை பத்தி சென்னையில் ஆலோசனை கூட்டம் நடந்துருக்கு. பக்கத்து மாநில முதல்வர்கள்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. பினராயி விஜயன், அடுத்து பார்த்தீங்கன்னா டி கே சிவகுமார், கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார், அடுத்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி, இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. இருபத்தி ஒன்பது கட்சிகளுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இருபத்தி நாலு கட்சிகள் வந்து கலந்துருக்காங்க. ஐந்து கட்சிகள் வந்து கலந்துக்கல. மம்தா பானர்ஜி அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. மம்தா மம்தா பானர்ஜி அவர்கள் இதை புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம கேள்விப்பட முடியுது. இப்போ விஷயம் என்னன்னா, பாஜக இந்த ஆலோசனை கூட்டமே கம்ப்ளீட் ஃபெயிலியர் அப்படின்னு பாஜக சொல்றாங்க. என்னன்னா, ஆல்ரெடியே மக்கள் தொகை அடிப்படையில் இந்த டீலிமிட்டேஷன் நடக்காது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். ஆனா இவங்களுடைய அரசியலுக்காக மக்கள் தொகை அடிப்படையில் தான் டீலிமிட்டேஷன் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லி பொதுமக்களை ஏமாத்த வந்து பாக்குறாங்க. விகிதாச்சார அடிப்படையில் தான் டீலிமிட்டேஷன் நடக்கும், தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. அதான் மக்கள் தொகை அடிப்படையில் நடக்காது, மத்திய அரசாங்கம் இதை பத்தி எந்த ஒரு விஷயமும் பேசலையே, அதுக்கு முன்பாக எதுக்காக இந்த டிராமா? அப்ப தமிழகத்தில் நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு இஷ்யூ இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து மக்களை மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக தான் இப்படிப்பட்ட டிராமா. டாஸ்மாக் ஊழல் இருக்குல்ல, அதுல இருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக தான் இது மாதிரியான டிராமா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களே பேசிக்கிறாங்கப்பா அப்படின்னு பாஜக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னைக்காவது ஒரு நாள் தமிழக முதலமைச்சரும் கேரளாவுடைய முதலமைச்சரும் மக்கள் நலனுக்காக இது மாதிரி ஆலோசனை கூட்டம் நடத்திருக்காங்களா? எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, தமிழ்நாடு கேரளா இடையே நிறைய பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கு. இப்ப கூட முந்தானத்து பாத்தீங்கன்னா சிறுவாணி சிறுவாணியிலிருந்து தண்ணீருடைய அளவை குறைச்சிட்டாங்க கேரளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா முல்லை பெரியார் டேம் இஷ்யூ இன்னும் நடந்துட்டு இருக்கு. அடுத்து செண்பகவல்லி டேம் இஷ்யூ நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடியே செண்பகவல்லி டேம் விவகாரத்தில் ஒரு பிரச்சனை வரும்போது காமராஜர் அவர்கள் அதை வந்து தீர்த்தாரு. ரெண்டாவதாக பிரச்சனை வரும்போது யாரு, எம்ஜிஆர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தமிழ்நாட்டுடைய பணத்தை வந்து கொடுத்து அதை வந்து சால்வ் வந்து பண்ணாரு. மூணாவது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மறுபடியும் பிரச்சனை வந்துச்சு. திமுக தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்துருக்காங்க, செண்பகவல்லி டேம் அந்த பிரச்சனையை தீர்ப்போம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. வாக்குறுதி கொடுத்துட்டு நாலு தடவை அஞ்சு தடவைக்கு மேல முதலமைச்சர் கேரளா போயிருக்காரு. ஒரு தடவை கூட இந்த செண்பகவல்லி டேம் குறித்து அவர் பேசவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காருல பினராயி விஜயன், ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, இந்த டேம் இஷ்யூ குறித்து, செண்பகவல்லி டேம் இஷ்யூ குறித்து ஏதாவது ஒரு விஷயம் பேசலாம்ல, இப்போ வரைக்கும் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறாரு. கனிம வளம், தமிழ்நாட்டில் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு கேரளாவுக்கு வந்து திருடப்படுது, அது குறித்து பேச மறுக்கிறார் முதலமைச்சர். மருத்துவ கழிவு, இறைச்சி கழிவெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கொட்டப்படுது, அது குறித்தும் பேச மறுக்கிறார் முதல்வர். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேரளாவிலிருந்து ஏகப்பட்ட திருநாய்களை வண்டியில கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள விட்டுட்டு போயிருக்காங்க, அதை பத்தியெல்லாம் பேச மறுக்கிறாரு. சரி, கேரளாலாம் அப்படி அப்படின்னா கர்நாடகா பக்கட்டும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. தமிழ்நாடு கர்நாடகா இடையே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. மேகதாதுல அணை கட்டியே தீர்வோம் அப்படின்னு டி கே சிவகுமார் சொல்றாரு. மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்தாலும் கர்நாடகால பாஜகவுடைய ஆட்சி இருக்கும்போதும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாட்டுடைய அனுமதி இல்லாம இங்க கட்ட முடியாது அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. கர்நாடகால பாஜக அரசாங்கம் மேகதாதுல அணை கட்டுவோம் அப்படின்னு சொன்னோன்னே அதை எதிர்த்து தமிழக பாஜக உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துனுச்சு. அப்ப இந்த மேகதாது விவகாரம் தொடர்பாக கர்நாடகா சீஃப் மினிஸ்டரோட என்னைக்காவது ஒரு நாள் முதலமைச்சர் ஆலோசனை நடத்திருக்காரா? இவ்வளவு ஏன், பொம்மச்சந்திரா டு ஓசூர் காரிடர் இருக்கு பாத்தீங்களா, அது குறித்து பேச மறுக்கிறாரு. அந்த இஷ்யூ வந்து போய்க்கு இருக்கு. பொம்மச்சந்திரா டு ஓசூர் இருபத்தி மூணு கிலோமீட்டர் மெட்ரோ லைன் வந்து போட்டா ஓசூர் எவ்வளவு தெரியுமா டெவலப் ஆகும். ஆனா அங்க கர்நாடகா என்ன பிரச்சனை பண்றாங்க தெரியுமா?
பெங்களூர்ல இருந்து டைரக்டா வந்து நாங்கள் கனெக்ட் பண்ண மாட்டோம், பெங்களூருக்கு வெளியில இருந்து தான் கனெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது குறித்து அதுக்கு ஒரு சொல்யூஷன் வரதுக்கு ஆலோசனை நடத்தலாமே, ஏன் இது வரைக்கும் நடத்தலை? அதே மாதிரி Chennai metro to Bangalore central corridor இருக்குது பார்த்தீங்களா, அந்த விவகாரத்துல இஷ்யூ வந்து போய்க்கு இருக்கு. இது மாதிரி கர்நாடகாவோடையும் ஏகப்பட்ட பிரச்சனை. அந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்ப்பதற்கு ஆலோசனை கூட்டம் நடக்கல. இல்லாத ஒரு பிரச்சனையை எடுத்து பிரச்சனை இருக்கிற மாதிரி காட்டி அதுக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது கம்ப்ளீட் டிராமா அப்படின்னு அண்ணாமலை கடுமையான விமர்சனத்தை பண்ணியிருக்காரு. ஸோ அண்ணாமலை அவர்களுடைய கருப்பு கொடி போராட்டம் இருக்குல்ல, பாஜகவுடைய கருப்பு கொடி போராட்டம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இன்னொரு விஷயம் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, மாநில அளவுல ஜாதி வாரி கணக்கெடுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை நடத்துங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் முதல்வர் என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசாங்கத்துக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு, மாநிலத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இன்னைக்கு இன்வைட் பண்ணியிருக்கக்கூடிய முதல்வர்கள் எல்லாமே மாநில வாரியாக ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்க அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. கேரளாவா இருக்கட்டும், தெலுங்கானாவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், ஜாதி வாரி கணக்கெடுப்பை மாநில வாரியாக நடத்த ஸ்டேட் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அப்ப இந்த ஆலோசனை கூட்டத்தில் முதல்வர் இவங்க கிட்ட இருந்து இதை கத்துக்கட்டும், மாநில வாரியாக ஜாதி வாரி கணக்கெடுப்பை மாநில அரசாங்கம் தான் நடத்தணும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை, இந்த சப்ஜெக்டை முதல்வர் இன்னைக்கு நடக்கக்கூடிய மீட்டிங்லையாவது கத்துக்கட்டும் அப்படின்னு தமிழக பாஜக மாநில தலைவர் பேசியிருக்காரு. ஸோ அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்டு, பாஜக இந்த ஆலோசனை கூட்டமே ஒரு டிராமா, கம்ப்ளீட் ஃபெயிலியர். ஏன்னா பொதுமக்களுக்கு இந்த டிராமா பத்தி பொதுமக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு பாஜக குறிப்பிடுறாங்க. இதை பற்றியெல்லாம் உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.